بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. لا تعبد إلا الله وبالوالدين إحسانا أقيموا الصلاة وآتوا الزكاة. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரை கூறி ஆரம்பம் செய்கிறேன். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அல்லாஹ்வின் நல்லடியார்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் அல்லாஹ் தனது அருள் கிருபை ரஹ்மத்தையும் சாந்தியையும் சமாதானத்தையும் ஒற்றுமையையும் நின்று நிலவச் செய்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய அருள் கிருபை ரஹ்மத்தை கொண்டு ஒன்பது நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு பத்தாவது தராவீஹை தொழுதுட்டு உட்கார்ந்துருக்கிறோம். இப்போ தான் நோன்பு ஆரம்பிச்சிச்சு. பத்து நாள் எப்படி போச்சுன்னே தெரியல. அதே மாதிரி இருபது நாள் எப்படி போகும்னு தெரியாது. இந்த பத்து நாள் நம்ம இது வரைக்கும் எப்படி நோன்பு வச்சோம், எவ்வளவு நன்மை செஞ்சோம், எவ்வளவு குர்ஆன் ஓதணும், எவ்வளவு துவா கேட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. இனி வரக்கூடிய காலங்களில் எப்படி அமல் செய்ய போகிறோம் என்பதுதான் முக்கியம். இந்த பத்து நாள் இருக்குது இல்லையா, இந்த பத்து நாள் நம்ம வச்ச நோன்பையும் கேட்ட துஆக்களையும் ஓதிய குர்ஆன் திலாவத்தையும் அல்லாஹ் தஆலா பரிபூர்ணமாக கபூல் செய்வானாக என்று துஆ செய்ததோடு, அன்பிற்குரிய பெருமக்களே, இந்த ரமலானுடைய காலங்களில் நமக்கு முடியலைன்னு சொன்னா கூட அல்லாஹுடைய ரஹமத்துடைய பத்து நாளுங்க. இந்த பத்து நாள் இன்னைக்கோடு இந்த ரஹமத்துடைய பத்து முடிய போகுது. இன்னும் ஒரு நாள் தான் பாக்கி. நாளைக்கு மகரிபுல மகஃபிரத்துடைய பத்து ஆரம்பிக்க இருக்குது. அதை பத்தி இன்ஷா அல்லாஹ் நம்ம பேசுவோம், ஜும்மாவில் பேசுவோம். இந்த ரஹ்மத்துடைய பத்தினுடைய ரஹ்மத்தை அல்லாஹு தஆலா நம்மளை அடைய செய்திருக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹு தஆலா எவ்வளவு பெரிய கிருபையாளன். எத்தனை பேர் தெரியுமாங்க, பள்ளி வாசல்ல கூட ஒதுங்க முடியாம, ரமலானுடைய காலங்கள்ல கூட தொழுகை இல்லாம, நோன்பு இல்லாம, எந்த விதமான இபாதத்தும் இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில நம்மளை அல்லாஹ் தஆலா இந்த ரமலானுடைய காலங்கள்ல அவட வணங்க வச்சிருக்கிறானே அந்த ரஹ்மான், அவனுக்கு நம்ம என்ன நன்றி செலுத்த, நம்ம என்ன பெரிய பாக்கியம் பண்ணிட்டோம். அவ்வளவு பெரிய கிருபையாளர் ரஹ்மான்.
அந்த ரஹ்மத்துடைய பத்து தினங்களில் எவ்வளவு ரஹ்மத்தை அல்லாஹ் தஆலா இந்த துனியாவிற்கு இறக்கினானோ அத்துணை ரஹ்மத்தையும் அல்லாஹ் நம்முடைய ஊருக்கும் நம் ஊர் மக்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அதிலும் குறிப்பாக கிருபையாளன் இந்த ரமலானுடைய காலங்கள்ல எல்லாருக்குமே இருபது ரக்காத்து தொழுகக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கலையே, நமக்கு கொடுத்திருக்கிறானே. அப்ப எவ்வளவு பெரிய பாக்கியம் நம்ம செஞ்சிருக்கிறோம். இந்த இருபது ரக்காத்து தொழுகிறதுங்கிறது சொன்னா இப்ப உள்ள காலகட்டத்துல தனக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொன்னாலும் வயது முதிர்ந்தவர்கள் கூட இந்த அதனுடைய சிரமங்களை சகித்து கொண்டு ஏன் தொழுகிறாங்க? அல்லாஹ்வுடைய ரஹமத்தை அடைய வேண்டும் தானே. அல்லாஹ் தஆலா அவர்களுடைய அந்த இயலாமையை பொறுத்து அவர்களுடைய அந்த இயலாமையை சரி செய்து அவர்களுக்கு முழுமையான நன்மையையும் தந்தருள் புரிவானாக என்ற துஆவையும் நாம் கேட்டுக்கொள்கிறோம். அன்பிற்குரிய பெருமக்களே, ரஹ்மத்துன்னு சொன்னா எப்பேற்பட்ட ரஹ்மத்தை அல்லாஹ் தஆலா இந்த பத்து தினங்களும் வழங்கி இருக்கிறான் தெரியுமா? நம்ம இந்த பத்து தினமுமே ஒரு பத்து பத்து நிமிஷம் பயான் பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொரு பயானிலும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் சொன்னோம், பெரிய விஷயங்கள்லாம் இல்லை அது. ஆனால் அந்த சின்ன விஷயத்தை நாம் செயல்படுத்தும் பொழுது அது நம்முடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டுட்டு வரும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, நிச்சயம் நடக்கும். அந்த ரஹ்மத்திலேயே மிகப்பெரிய ஒரு அற்புதமான ரஹ்மத் இந்த இத்துணை நாள் பயானுடைய அந்த ஆரம்பமே இன்ஷா அல்லாஹ் இனிதான் ஆரம்பம் இருக்கின்றது. உண்மையான ரஹ்மத் அப்படிங்கிற வாழ்க்கை நமக்கு வரணும் அப்படின்னு சொன்னா அதை நாம் இந்த பயான்களில் விளங்கிக் கொள்ள முடியும். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா உலகத்துல இந்த துனியாவை படைக்கிறதுக்கு முன்னாடி மனிதர்களை படைச்சிட்டான். மனிதர்களை படைத்ததற்கு பிறகு உறவுகளை படைக்கிறான். உறவுகள் சொன்னா அண்ணன் தம்பி மாமா மச்சான் அப்படின்னு இல்லை, உறவுகள் அப்படிங்கிற ஒரு ஒருங்கிணைப்பு இருக்கு இல்லையா? அந்த ஒருங்கிணைப்பு அல்லாஹ் தஆலா படைக்கும் பொழுது அது வந்து அல்லாஹ்ட்ட கேட்டுச்சான், யா அல்லாஹ் எனக்கு நீ என்ன பெயர் வைக்க போற, எனக்கு என்ன பெயர் வைக்க போற? அண்ணே மாமா மச்சான் தம்பி இதெல்லாம் வேற. அந்த அந்த ஒருங்கிணைப்புக்கு, அந்த சொந்தங்கள் பந்தங்கள் அப்படிங்கிற அந்த உறவுக்கு என்ன பெயர் வேறு வைப்ப அப்படின்னு சொல்லி அந்த உறவு போய் கேட்டுச்சான் அல்லாட்ட. அல்லாஹ் சொன்னானா, நான் ரஹ்மான். ரஹ்மான் சொன்னா சாதாரணமான அர்த்தம் கொண்டதல்ல அது. பெருமக்களே, அந்த ரஹ்மான் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வரக்கூடிய ரஹமு, ரஹம் என்ற பதத்தினுடைய வெளிப்பாடுதான் ரஹ்மான், ரஹீம் போன்ற அர்த்த புஷ்டியான பெயர்களை அல்லாஹ் தஆலா தனக்கு வச்சிருக்கிறான். அந்த ரஹமுங்கிற வார்த்தையை உனக்கு நான் வைக்கிறேன்னு சொல்றான். சொந்தங்கள் உறவுகள் அப்படின்னு சொன்னா ரஹமு அப்படின்னு அர்த்தம்.
யாரெல்லாம் உன்னை சேர்ந்து வாழ்றாங்களோ அவங்களை நான் என்னோடு சேர்த்துக் கொள்றேன். யாரெல்லாம் உன்னை துண்டித்து வாழ்ந்தார்களோ அவர்களை நான் என்னை விட்டும் தூரமாக்கி விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா அந்த உறவுகளிடத்துல சொன்னான். என் அன்பான பெருமக்களே, நீண்ட நெடிய நேரம் பேச வேண்டிய விஷயம் இது. ஆனால் சுருக்கமாக நான் முடிப்போம் இன்ஷா அல்லாஹ். ஒரே ஒரு ஆயத்தை சொல்லி நான் இந்த நிறைவு நிறைவுக்கு வருவேன். அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல பல இடங்கள்ல பல மாதிரியாக குர்ஆன் ஷரீஃப்ல தன்னை பற்றியும் ரசூலை பற்றி சொல்லுவான். அத்தியுல்லாஹ அத்தியு ரசூல, அல்லாஹ்வை பின்பற்றுங்கள், அல்லாஹ்வுடைய ரசூலை பின்பற்றுங்கள் அப்படின்னு சொல்லுவான். மையத்தியுல்லாஹ அத்தா மையத்தியுர் ரசூல அத்தாஉல்லாஹ், யார் அல்லாஹ்வுடைய ரசூலை பின்பற்றினாரோ அவர் அல்லாஹ்வை பின்பற்றியவராவார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்றான். ஆனால் அல்லாஹ் தன்னை வணங்கக்கூடிய விஷயத்தை எங்கெல்லாம் சொல்றானோ, அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு, இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் வணங்காதீங்க அப்படின்னு அர்த்தம். ஆனா இந்த ஆயத்துல இப்ப நான் சொல்றேன் இல்லையா, இந்த ஆயத்துல முஃபஸ்ஸிரீன்கள் இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னு சொன்னா, அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளுங்கள் சொல்றாங்க. அல்லாஹ் தஅபுது இல்லா இய்யாஹுன்னு சொன்னா அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் வணங்காதீங்கன்னு தானே பொருள், கரெக்டான பொருள் அதுதானே. ஏன் இந்த இடத்துல அல்லாஹ் தஆலாவை ஏற்றுக்கொள்ளுங்கிற அர்த்தத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னா, அந்த ஆயத்தினுடைய இறுதியில அகீமு ஸலாத்த வ ஆத்தவு ஸக்காத்த, அல்லாஹ்வை தொழுகுங்கள், அல்லாஹ்வுக்காக வேண்டி ஜகாத்தை நிறைவேற்றுங்கள் அப்படிங்கிற அந்த அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய இபாதத்துகளுடைய வெளிப்பாடு வருவதனால அந்த முதல் வார்த்தைக்கு அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்து ஒரு வார்த்தை சொல்றான், வபில் வாலிதைனி இஹ்சானா. வபில் வாலிதைனி இஹ்சானா, நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களுக்கு உபகாரமாக நடந்து கொள்ளுங்கள். இதுதாங்க இன்னைக்கு கான்செப்ட். இன்னைக்கு இல்ல, இனி வரக்கூடிய காலங்களில் முக்கியமான ஒரு விஷயம், நம் சமுதாயத்தினுடைய வாழ்வினுடைய உயர்வும் நம் சமுதாய மக்களுடைய அந்தஸ்து உயரக்கூடிய விதமும் நம் சமுதாய மக்களுடைய வாழ்க்கையினுடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் அதிகப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், இதை நாம் சரியான முறையில் கேட்டு அதை உள்வாங்கி அதை சிந்தித்து வரும் காலங்களில் செயல்படுத்தினோம் என்று சொன்னால் நிச்சயம் மிகப்பெரிய மாற்றத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தருவான். வபில் வாலிதைன் இஹ்சானா என்ன என்ன அதனுடைய பொருள் என்ன, அதனுடைய விளக்கம் என்ன அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தராவிகள்ல நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நம்மளுடைய தொழுகைகளையும் துஆக்களையும் பரிபூர்ணமாக அங்கீகரிப்பானாக.